ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு மேலே வன்னியர் இடஒதுக்கீடுக்கான ஒரு RTI தகவல் ஒன்று வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. அது என்ன RTI தகவல் அப்படின்னு பெரும்பாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதை பற்றி சுருக்கமாக சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, தமிழ்நாட்டு அளவில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் வன்னிய சமூகத்தினர் எத்தனை சதவீதம் இடம்பெற்றிருக்காங்க அப்படிங்கிற RTI தகவல் தான். இதில் என்ன பரபரப்பு அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வேணும், அதை 10.5% வேணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ இந்த RTI தகவல் படி என்ன சொல்றதா செய்தி வெளிவந்திருக்கு அப்படின்னா, 10.5% அதிகமான பலனை வன்னியர் சமூகம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த RTI தகவல் சொல்றது. எடுத்துக்காட்டுக்கு மருத்துவ படிப்பா இருக்கட்டும், இளநிலை மருத்துவம், முதுநிலை மருத்துவம், BDS dental மருத்துவம், அதுக்கப்புறம் TNPSC வேலைவாய்ப்புல TNPSC, சீருடை பணியாளர்கள், அதுக்கப்புறம் சப் கலெக்டர்ஸ், இந்த மாதிரியான பல்வேறு கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளை உதாரணமா செய்தியா எடுத்துக்காட்டி இதிலெல்லாம் கிட்டத்தட்ட 10.5% அளவுக்கு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னும், சில இடங்கள்ல 10.5ங்கிறது 10.6, 10.7 ஆகும், இப்ப சில இடங்கள்ல 11, 12 இருக்கு. அந்த 10.5% இடஒதுக்கீடு சதவீதம் மட்டும் இல்லாம ஓப்பன் கேட்டகரியில அந்த இடஒதுக்கீடுக்கு தேவையான அதிகமான மதிப்பெண் எடுக்கும்போது, அதனினும் அதிகமான மதிப்பெண் எடுக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் கேட்டகரிக்கு வந்துருவாங்க. அப்படி இடஒதுக்கீடு மற்றும் ஓப்பன் கேட்டகரி ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது சில இடங்கள்ல 13, 14, 17, 19% எல்லாம் வன்னியர்கள் பலன் பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள 10.5க்குள்ள சுருக்கிறது சரியா அப்படிங்கிற ஒரு விவாதம் எனக்கு நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல இந்த 10.5% என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமா சொல்லிடுவோம். OBC இடஒதுக்கீடு தமிழ்நாட்டு அளவில் 50% இருக்கு. அதுல OBCங்கிறது BC, MBC ரெண்டு பிரிவில் இருக்கு. அதுல பிசினா பேக்வேர்டு கம்யூனிட்டி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அவங்களுக்கு 30% இடஒதுக்கீடு இருக்கு. மீதி இருக்கிற 20% MBCக்கு, மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், அவங்களுக்கு வந்து 20% இடஒதுக்கீடு இருக்கு. அந்த 20% இடஒதுக்கீடு அந்த MBC கேட்டகரிக்குள்ள இருக்கிற 108 சாதிகளுக்கு இருக்கு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி எப்ப பாரு சொல்ற ஒரு விஷயத்த நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்க 108 சாதிக்கு இடஒதுக்கீடு வாங்கி தந்தோம், 108 சாதிக்கு நாங்க தான் போராடி பெற்று தந்தோம் அப்படிங்கிறத வெகுவா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை நம்ம டீப்பா பேசணும்னா நிறைய பேசணும், அதை இன்னொரு தருணத்துல பேசலாம். அப்படி MBCங்கிற அந்த குரூப்ல இருக்கிற அந்த கேட்டகரியில இருக்கிற 108 சாதிக்கும் 20% இடஒதுக்கீடு இருக்கு. அதை என்ன சொல்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் இதர தரப்பினர் அப்படின்னா, 108 சாதி இந்த 20 MBCக்குள்ள இருக்கிறதுனால பெரும்பான்மையா இருக்கிற வன்னியர்களுக்கு அதுல போதிய இடம் கிடைக்க மாட்டேங்குது.
அதனால எங்களுக்கு அந்த 20%க்குள்ளேயே 10.5% வன்னியர்களுக்கு மட்டும் உள் இடஒதுக்கீடு தரணும் அப்படிங்கிறதான் பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் அமைப்புகள், அது மட்டும் இல்லாம தமிழக வாழ்வுரிமை கட்சி, இது போன்ற வன்னியர் நலன் பேசக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்னியர் நலன் மட்டும் பேசுறது இல்லை, நாம இது அவங்க இதையும் பேசியிருக்காங்கிறதுக்காக சொல்றோம். அப்படி எல்லாரோட கோரிக்கையாகவும் இருக்கு. அப்போ இந்த 10.5% மட்டுமே அரசியலா பண்ணிட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இந்த RTI பதில் தர்றதா எல்லாரும் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க 10.5%க்குள்ள அவங்கள சுருக்குறீங்க, அவங்க பாருங்க 11%, 12%, 13% அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல இடஒதுக்கீடுல பயன்பெற்றிருக்காங்க. அவங்கள ஏன் நீங்க அவங்களோட வாய்ப்பை ஏன் தட்டி பறிச்சு 10.5க்குள்ள சுருக்குறீங்க அப்படிங்கிறதான் பல முற்போக்காளர்களோட கேள்வியா இருக்கு, இல்ல இந்த 10.5 எதிர்க்கிறவங்களோட கேள்வியா இருக்கு. இப்ப நம்ம பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றது சரியா தவறா அப்படின்னா, பீகார்ல சர்வே எடுத்திருக்காங்களான்னா சர்வே எடுத்திருக்காங்க. பீகார்ல அதை தடை பண்ணிருக்காங்க, தடை பண்ணல அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது. ஆமா, அதை தடை பண்ணல. அதாவது பீகார் அரசு எடுத்த சாதிவாரி சர்வேவை நீதிமன்றம் தடை செய்யல. ஆனா அந்த சர்வே சரியா இல்லை அப்படிங்கிறத சொல்லி தான் ஒரு எம்பி வழக்கு தொடுத்ததை வச்சுதான் அதை தடை பண்ணியிருக்காங்க. எங்க ஏரியாவில் எங்க ஊர்ல எல்லாம் அந்த சர்வே சரியா எடுக்கல, எந்த டேட்டாவை வச்சு நீங்க இடஒதுக்கீடை ப்ராசஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது மூலமா தான் அதை தடை பண்ணியிருக்காங்க. அப்ப சர்வேங்கிறதே அங்க பிரச்சனையானது. சர்வேக்கும் சென்சஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ தேர்தலுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க பாத்தீங்களா, பாஜக 15 ஜெயிக்கும், பாஜக 20 ஜெயிக்கும், திமுக தோத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியெல்லாம் சர்வே வெளிவந்ததை நீங்க பாத்தீங்க. அப்போ சர்வேங்கிறது அந்த மாதிரி தான், ஒரு தோராயமா கருத்து கணிப்பு தான் அது. அது ஒன்றும் சரியான அக்யூரேட்டான டேட்டா கிடையாது. ஆனா சென்சஸ்ங்கிறது ஓரளவுக்கு துல்லியமா இருக்கும் சென்சஸ். ஆனா சர்வேங்கிறது தோராயமான, முழுக்க முழுக்க தோராயமான ஒரு தகவல். அப்போ அந்த சர்வேங்கிறதுலயே பிரச்சனை இருக்கு. அந்த சர்வே தான் மிகப்பெரிய பிரச்சனையாகி பீகார்லயே நிறுத்தி வச்சிருக்காங்க. தகவல் முழுமையா இல்லை அப்படிங்கிறதான் அங்க பிரச்சனையே. ஒரு எம்பியே அதுக்கு அதை எதிர்த்து வழக்கு போட்டு அதனாலதான் அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது தமிழ்நாட்டுல திரு அன்புமணி ராமதாஸ் வந்து தமிழ்நாடு அரசை சாதிவாரி சர்வே தான் எடுக்க சொல்றாரு. சென்சஸ் நம்மளால எடுக்க முடியாது, சர்வே எடுங்க சர்வே எடுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. சர்வேல இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. அதே போல திமுக பக்கம் வந்தோம், தமிழ்நாடு அரசு பக்கம் வந்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசை நாம் ஒரு சமூக நீதிக்கு எதிரான அரசா நாம் அப்படியே முழுமையா நிறுத்திட முடியாது. திமுக வந்து தொடர்ந்து சமூக நீதியை காக்கிற அரசா தான் இருந்திருக்கு, இடஒதுக்கீடுக்கு முழுக்க முழுக்க ஆதரவான அரசா தான் இருந்திருக்கு. ஏன் இந்த எம்பிசி 20% இடஒதுக்கீடே கலைஞரால கொண்டு வரப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது தான் அந்த இடஒதுக்கீடு. அப்படி இருக்கும்போது திமுக அரசை திரு அன்புமணி ராமதாஸ் சொல்ற மாதிரி சமூக நீதிக்கு எதிரான அரசாலாம் நம்ம சித்தரிச்சிட முடியாது. ஆனா சட்டமன்றத்துல நடந்த ஒரு நிகழ்வை நம்ம மேற்கோள் காட்ட வேண்டியதா இருக்கு. அதுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹருல்லா, பேராசிரியர் ஜவஹருல்லாவும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகனும் சாதிவாரி கணக்கெடுப்பு விவாதத்துல பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்கன்னா, பீகார் அரசுல சாதிவாரி சர்வேவை தடை பண்ணல, நீதிமன்றம் சர்வேவை தடை பண்ணவே கிடையாது, அந்த தகவல் சரியில்லை, இடஒதுக்கீடு அளவு அதிகமாகுது அப்படிங்கிறதுக்காக தான் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேராசிரியர் ஜவஹருல்லாவும் சொன்னாரு, அண்ணன் வேல்முருகனும் சொன்னார். அதை அந்த சட்டமன்றத்திலேயே திமுகவை சார்ந்த யாரும் மறுத்து பேசல, இதுதான் உண்மையான தகவல் அப்படின்னு ஆதாரங்களோட அவங்க வெளியிட்டாங்க. அண்ணன் வேல்முருகன் கூடுதலா என்ன சொன்னார்னா, நீங்க நமக்கு இருக்கிற சட்ட உரிமைப்படி நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பையோ சர்வேவையோ நடத்துங்க, ஆனா அல்டிமேட்டான அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. ஒருவேளை நாம எடுக்கிற சர்வேவையோ கணக்கெடுப்பையோ ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தும் அப்படின்னா அதுக்கான எதிர்வினையை அவங்க எதிர்கொண்டுகிட்டோம், அவங்க அதை ஃபேஸ் பண்ணிட்டோம், நீங்க ஏன் இந்த மக்களோட எதிரியா நீங்க மாறி நிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு அண்ணன் வேல்முருகன். எனக்கு என்னமோ அண்ணன் வேல்முருகனோட ஸ்டாண்ட் அப்படிங்கிறது, அந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் கொஞ்சம் சரின்னு தோணுது. அண்ணன் வேல்முருகனே சொல்லியிருந்தாரு, தமிழ்நாடு அரசால ஏன் எங்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சா கூட ஒரு மாசத்துல முழு தகவலையும் என்னால திரட்டி தர முடியும், சும்மா பெருமைக்கு பேசல, இது சாத்தியம்தான், என்னாலேயே முடியும், எங்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாலே முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு மாத காலத்தையோ ஒரு 40 நாள் 50 நாளையோ இதுக்காக ஒதுக்கி சாதிவாரி கணக்கெடுப்பையோ சர்வேவையோ நடத்தி முடிச்சு நீங்க தகவலை சேகரிச்சு வச்சுக்கிட்டு அதன் பிறகு ஒன்றிய அரசு அதன் மீது ஏதாவது தடை விதிக்கும் போது மக்களோட கேள்விகளை அவங்க பக்கம் திருப்பி விடுங்க அப்படிங்கிறதா நம்மளோட நிலைப்பாடாகவும் இருக்கு. சரி, இந்த 10.5 சரியா தவறா இல்ல வேணுமா வேணாமா அப்படின்னா இப்ப மிக முக்கியமா முதன்மையான கோரிக்கை அப்படிங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பா தான் இருக்கு. எப்போ எடப்பாடி தலைமையிலான ஆட்சி கிட்ட பாமகவும் ஏடிஎம்கேவும் கூட்டுத்தனம் வச்சுக்கிட்டு அவசர அவசரமா 10.5 நிறைவேற்றி அது நீதிமன்றத்துல தடை செய்யப்பட்டுச்சோ, அங்க முழு தரவுகளையும் கேட்டாங்களோ, அது அந்த இடத்துல இருந்தே சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்ந்துருச்சு. வெறும் தமிழ்நாட்டு கோரிக்கையா மட்டும் இருந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து அது இந்திய அளவுல பேசு பொருளா மாறிச்சு. அதனாலதான் காங்கிரஸ் கட்சியே தன்னோட தேர்தல் அறிக்கையில சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு வாக்குறுதியாவே கொடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இப்போ முக்கிய தீர்வாகவும் முதல் முதல் தேவையாகவும் இருக்கு. அதை தான் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் 2-3 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். நாம சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறத அதை உறுதிப்படுத்துறது நம்ம முதன்மையான வேலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அப்போ திமுக வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சியோ சமூக நீதிக்கு எதிரான கட்சியோ இல்ல, அதுல அவங்க ஏதாவது சிக்கல் அப்படின்னு எதிர்கொண்டாங்க அப்படின்னா, இல்ல ஏதாவது சிக்கலா அவங்க உணர்றாங்கன்னா அந்த தீர்வை நோக்கி நகரணும். பாமகவும் அவங்க ஒன்றிய அரசை நோக்கி கேள்விகளை மிக வலுவாகவும் ஒன்றிய அரசுக்கு நெருக்கடியை கொடுக்கணும். பாமக தொடர்ந்து என்ன பண்ணுது, பாஜகவை தடவி கொடுத்துக்கிட்டு தடவி கூட கொடுக்க மாட்டேங்குது, கேள்வி கூட எழுப்ப மாட்டேங்கிறாங்க, பேசக்கூட மாட்டேங்கிறாங்க, கோரிக்கை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ஃபோன் போட்டுருவோம், ஃபோன்லேயே எங்களுக்கு காவேரி வந்துடும், கோதாவரி வந்துடும், கிருஷ்ணா வந்துடும், இடஒதுக்கீடும் வந்துடும், 10.5 வந்துடும், சாதிவாரி கணக்கெடுப்பும் வந்துடும், ஒத்த ஃபோன் கால் போதும், மோடி ஐயாவுக்கும் ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப்ல முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு திரு அன்புமணி ராமதாஸ். இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்போ இடஒதுக்கீடோ ஓபிசி ரிசர்வேஷன் எந்த விஷயத்தை குறித்தும், தமிழ்நாடு உரிமை குறித்து, நீட் விலக்கு குறித்து, எது குறித்துமே பிஜேபியை நோக்கி எந்த ஒரு சிறு கேள்வியையும் எதிர்க்க மாட்டார். நீட்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டா கூட நீட்டு வேணாங்க, நீட்டு வேணாங்க, நீட்டு வேணாங்க, அதை தாங்க நாங்கள் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரே தவிர, யாரை எதிர்த்து போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ கோரிக்கையோ எதா இருந்தாலும் யாரை எதிர்த்து வைக்கணும், வேணான்னா அது எப்படி தானா காணாம போயிடுமா? நீட்டு விலக்கு கொண்டு வந்த பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியிலேயே இருந்தாலும் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து எடுத்தோம், நாங்கள் தான் அது காரணம்னு நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோன்னு அந்த விஷயத்தையும் தூக்கி பாமக பேர்ல எழுதிக்க வேண்டியது. இப்ப எத்தனை போராட்டத்தை நீங்க பண்ணீங்க? பண்றது எல்லாம் மக்கள் இயக்கங்கள், மக்கள், மாணவர்கள், மற்ற கட்சிகள் அப்படின்னு இருக்கும். நீங்க வெறுமனே பிரஸ் மீட் மட்டும் கொடுத்துட்டு கல்வெட்டுல பேர் எழுதிக்கிறது மட்டும் உங்க பேரா? இப்படித்தான் எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க சொல்லிக்கிற பல சாதனைகள் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வருவோம். அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு தான் உடனடி தேவையா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து 10.5 இல்லை, வன்னியர்களுக்கு கூடுதலான இடம் தேவைப்பட்டாலும் கூடுதலான சதவீதம் தேவைப்பட்டாலும் அதையும் நிறைவேற்றி தரணும். வன்னியர்களுக்கு மட்டுமல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது மற்ற எல்லா சமூகத்தினருக்கும் தேவையான அவங்களுக்குமான சமநீதி, சமூக நீதி நிலைநாட்டப்படணும் அப்படிங்கிறதான் நம்ம நிலைப்பாடு. இந்த 10.5 மக்களை, இளைஞர்களை குழப்பாம பாமக ஒன்றிய அரசையும் தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு தேவையான சட்ட நடவடிக்கைகளையும் தேவையான விஷயத்தையும் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட பார்வையா இருக்கு. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதியை நிலைநாட்டினாதான் 3%, தமிழ்நாட்டில் 1% தான் சொல்றாங்க. அப்படி 3%க்கும் குறைவா இருக்கிற பார்ப்பனர்கள் கிட்டத்தட்ட 90%க்கும் அதிகமான அதிகாரங்களை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. ஆனா 97% உள்ள பார்ப்பனர் அல்லாத மக்கள் வந்து 3%, 10%, 20% கூட அதிகாரங்கள் அற்ற மக்களா இருக்காங்க. அதை நோக்கி நம்ம கேள்வி எழணும், சமூக நீதி நிலைநாட்டப்படணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தே தீரணும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.